திருப்பத்தூரில் இயேசு கிறிஸ்து பிறப்பு விழா கலை நிகழ்ச்சிகள், ஜெபம் கூறி, நாடகம் நடித்து, பாடல் பாடி கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட கிறிஸ்தவர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து பிறப்பு விழாவை விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். நாளை மறுநாள் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் எங்கும் வாழும் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட உள்ளனர். அந்த வகையில் திருப்பத்தூரில் உள்ள தேவாலயங்கள் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்து பிறப்பு விழாவாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் வாழ்த்துக்கள் கூறி விழாவை கொண்டாடி வருகின்றனர். இங்குள்ள டிஇஎல்சி புனித அமல அன்னை ஆலயம், நல்வாழ்வு ஏஜி சபை உள்ளிட்ட தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவை முன்னிட்டு தேவாலயங்கள் மின்னொளி அலங்காரத்தில் பிரகாசித்து வருகின்றன. ஆர்ட்ஸ் தேவாலயமான புனித அமல அன்னை ஆலயத்தில் குடில் அமைக்கப்பட்டு இயேசு பிறப்பு குறித்து நாடகம் நடத்தி பாடலுக்கு நடனமாடி காண்பித்தனர். அதன் பிறகு பங்குத்தந்தை அற்புத அரசு கிறிஸ்தவர்களுக்கு போதனைகளை தெரிவித்து பாடல் பாடி கொண்டாடினார். அதேபோன்று நல்வாழ்வு ஏஜி சபையில் பாதிரியார் தாமரை செல்வம் கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் வீடு வீடாக சென்று இயேசு பிறப்பு குறித்து பாடல் பாடி ஜெபம் செய்து கொண்டாடினர். திருப்பத்தூரில் இயேசு கிறிஸ்து பிறப்பு விழா கலை நிகழ்ச்சிகள், ஜெபம் கூறி, நாடகம் நடித்து, பாடல் பாடி கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட கிறிஸ்தவர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து பிறப்பு விழாவை விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். நாளை மறுநாள் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் எங்கும் வாழும் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட உள்ளனர். அந்த வகையில் திருப்பத்தூரில் உள்ள தேவாலயங்கள் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்து பிறப்பு விழாவாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் வாழ்த்துக்கள் கூறி விழாவை கொண்டாடி வருகின்றனர். இங்குள்ள டிஇஎல்சி புனித அமல அன்னை ஆலயம், நல்வாழ்வு ஏஜி சபை உள்ளிட்ட தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவை முன்னிட்டு தேவாலயங்கள் மின்னொளி அலங்காரத்தில் பிரகாசித்து வருகின்றன. ஆர்ட்ஸ் தேவாலயமான புனித அமல அன்னை ஆலயத்தில் குடில் அமைக்கப்பட்டு இயேசு பிறப்பு குறித்து நாடகம் நடத்தி பாடலுக்கு நடனமாடி காண்பித்தனர். அதன் பிறகு பங்குத்தந்தை அற்புத அரசு கிறிஸ்தவர்களுக்கு போதனைகளை தெரிவித்து பாடல் பாடி கொண்டாடினார். அதேபோன்று நல்வாழ்வு ஏஜி சபையில் பாதிரியார் தாமரை செல்வம் கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் வீடு வீடாக சென்று இயேசு பிறப்பு குறித்து பாடல் பாடி ஜெபம் செய்து கொண்டாடினர்.
திருப்பத்தூரில் இயேசு கிறிஸ்து பிறப்பு விழா கலை நிகழ்ச்சிகள், ஜெபம் கூறி, நாடகம் நடித்து, பாடல் பாடி கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட கிறிஸ்தவர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து பிறப்பு விழாவை விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். நாளை மறுநாள் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகமெங்கும் வாழும் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட உள்ளனர். அந்த வகையில் திருப்பத்தூரில் உள்ள தேவாலயங்கள் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்து பிறப்பு விழாவாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் வாழ்த்துக்கள் கூறி விழாவை கொண்டாடி வருகின்றனர். இங்குள்ள டிஇஎல்சி புனித அமல அணி ஆலயம், நல்வாழ்வு ஏஜி சபை உள்ளிட்ட தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவை முன்னிட்டு தேவாலயங்கள் மின்னொளி அலங்காரத்தில் பிரகாசித்து வருகின்றன. ஆர்ட்ஸ் தேவாலயமான புனித அமலகனி ஆலயத்தில் குடில் அமைக்கப்பட்டு இயேசு பிறப்பு குறித்து நாடகம் நடத்தி பாடலுக்கு நடனமாடி காண்பித்தனர். அதன் பிறகு பங்குத்தந்தை அற்புத அரசு கிறிஸ்தவர்களுக்கு போதனைகளை தெரிவித்து பாடல் பாடி கொண்டாடினார். அதேபோன்று நல்வாழ்வு ஏஜி சபையில் பாதிரியார் தாமரை செல்வம் கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் வீடு வீடாக சென்று இயேசு பிறப்பு குறித்து பாடல் பாடி ஜெபம் செய்து கொண்டாடினர். திருப்பத்தூரில் இயேசு கிறிஸ்து பிறப்பு விழா கலை நிகழ்ச்சிகள், ஜெபம் கூறி, நாடகம் நடித்து, பாடல் பாடி கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட கிறிஸ்தவர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து பிறப்பு விழாவை விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். நாளை மறுநாள் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகமெங்கும் வாழும் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட உள்ளனர். அந்த வகையில் திருப்பத்தூரில் உள்ள தேவாலயங்கள் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்து பிறப்பு விழாவாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் வாழ்த்துக்கள் கூறி விழாவை கொண்டாடி வருகின்றனர். இங்குள்ள டிஇஎல்சி புனித அமல அணி ஆலயம், நல்வாழ்வு ஏஜி சபை உள்ளிட்ட தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவை முன்னிட்டு தேவாலயங்கள் மின்னொளி அலங்காரத்தில் பிரகாசித்து வருகின்றன. ஆர்ட்ஸ் தேவாலயமான புனித அமலகனி ஆலயத்தில் குடில் அமைக்கப்பட்டு இயேசு பிறப்பு குறித்து நாடகம் நடத்தி பாடலுக்கு நடனமாடி காண்பித்தனர். அதன் பிறகு பங்குத்தந்தை அற்புத அரசு கிறிஸ்தவர்களுக்கு போதனைகளை தெரிவித்து பாடல் பாடி கொண்டாடினார். அதேபோன்று நல்வாழ்வு ஏஜி சபையில் பாதிரியார் தாமரை செல்வம் கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் வீடு வீடாக சென்று இயேசு பிறப்பு குறித்து பாடல் பாடி ஜெபம் செய்து கொண்டாடினர்.